இது மாத்திரமல்ல, வெறுமனே தேவனுடைய ராஜ்யத்தை மாத்திரமல்ல, இதை விளக்கும் வண்ணமாக வேறொரு கருத்தையும் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரத்துல முப்பதாவது வசனத்துல இயேசு கிறிஸ்து இருபத்தி ஒன்பது முப்பதுல வேறொரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை மாத்திரம் நிராகரிக்கவில்லை, ஏனால் தேவனுடைய ராஜ்யம் என்றால் என்ன என்பதை இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது முப்பதாம் வசனத்தில் விவரித்திருக்கிறார்.
அன்றியும் பலவானை முந்தி கட்டினால் ஒழிய பலவானுடைய வீட்டுக்குள் ஒருவன் புகுந்து அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிடக்கூடும்? கட்டினானேயாகில் அவன் வீட்டை கொள்ளையிடலாம். என்னோடே இராதவன் எனக்கு விரோதியாய் இருக்கிறான்.
என்னோட இராதவன் எனக்கு விரோதியா இருக்கிறான், என்னோட சேர்க்காதவன் சிதறடிக்கிறான்.
என்னோடே சேர்க்காதவன் சிதறடிக்கிறான்.
இயேசு கிறிஸ்து இந்த பரிசேயர்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறார்கள் என்பதை இரண்டாவதாக ஒரு ஒப்புமையோடு சொல்கிறார். ஒரு பலவானுடைய வீட்டில் இருக்கிறான், அதாவது சாத்தானின் பிடியிலே ஜனங்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று வேதம் சொல்கிறார். ஆக சாத்தானுடைய பிடியிலிருந்து முதலாவது பலவானை கட்ட வேண்டும். சாத்தானை முதலாவது துரத்தினால்தான் அவனுடைய பிடியில் இருக்கிறதான ஜனங்களை விடுதலை தர முடியும். இந்த கிரியை தான் இயேசு கிறிஸ்து செய்து கொண்டிருக்கிறார். இது தேவனுடைய ராஜ்யம் வந்திருக்கிறது என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. நீங்கள் தேவனுடைய ராஜ்யமே வேண்டாம் என்று சொல்கிறீர்கள் என்றால் நீங்கள் வேறொன்றையும் செய்கிறீர்கள். அதுதான் முப்பதாவது வசனம், என்னோடே இராதவன் எனக்கு விரோதியா இருக்கிறான். ஆக இவர்கள் முதலாவது எங்களுக்கு நித்திய ஜீவன் வேண்டாம் என்று சொன்னது மாத்திரமல்ல, எங்களுக்கு மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவும் வேண்டாம் என்று நிராகரித்தார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்துவை என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையில்லை என்று நான் நினைக்கிறவனுக்கு இந்த நித்திய ஜீவனும் சரி, இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படாது, அவருடைய பாவம் மன்னிக்கப்படாது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் தேவனிடத்தில் செல்வதற்கு வழியா இருக்கிறவர் ஒரே ஒருவர் தான், அவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவை நிராகரித்து இயேசு கிறிஸ்துவுடைய தெய்வத்துவத்தை மறுதலித்து ஒருவனும் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. ஆகவேதான் சொல்கிறார், என்னோட இராதவன் எனக்கு விரோதியா இருக்கிறான், என்னை ஏற்றுக்கொள்ளாதவன் ஒண்ணு எனக்கு விரோதியாகத்தான் இருக்க முடியும், என்னோட சேர்க்காதவன் சிதறடிக்கப்படுகிறான். என்னோட இராதவன் ஒன்று விரோதியா இருக்கிறான், இன்னொன்று அவன் சிதறடிக்கப்படுகிறான். அவன் நித்திய நரகத்துக்கு கடந்து செல்ல போகிறான். அவருடைய பாவங்கள் இந்த பூமியிலே மன்னிக்கப்படுவதில்லை என்பதைத்தான் சுட்டி காமிக்கிறது. ஆக பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக இவர்கள் பாவம் செய்தார்கள் என்பது ஒன்று, இவர்கள் தேவனுடைய ராஜ்யம் எங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னதும், இரண்டாவது மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னதும் தான் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான பாவம்.
ஆக இந்த பாவம் தான் மன்னிக்கப்படாது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து எனக்கு தேவையில்லை, அவர் கொடுக்கிறதான இந்த நித்திய ஜீவனாகிய தேவனுடைய ராஜ்யமோ பரலோக ராஜ்யமோ எனக்கு தேவையில்லை என்று நிராகரிக்கிறவனுடைய பாவங்கள் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படுவதே கிடையாது. இப்படி நாம் சொல்லுகிற போது இயல்பாகவே நமக்கு ஒரு சந்தேகம் வரும். அப்படி என்றால் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாரே. நான் சொல்லுகிற போது சொன்னேன், பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான பாவம் என்பதே ரெண்டையும் சேர்த்துதான். என்னது? இயேசு கிறிஸ்துவை நிராகரிப்பதும் தேவனுடைய ராஜ்யத்தை நிராகரிப்பதும் ரெண்டும் சேர்த்ததுதான் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான விரோதமான பாவம். ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற போது எவனாயினும் மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். எவனாயினும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசினால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை. ஏன் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் சொல்லப்படுகிறது மன்னிக்கப்படாது, இயேசு கிறிஸ்துக்கு விரோதமாய் சொல்லப்படுகிறது மன்னிக்கப்படும் என்று அவரே சொல்லியிருக்கிறாரே என்றதான ஒரு கேள்வி வருகிறது. நியாயம்தான். ஆனால் இதை அறிந்து கொள்கிற போது, இதை அறிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த இயேசு கிறிஸ்து எந்த சந்தர்ப்பத்திலே சொல்கிறார் என்பதை நாம் அறிய வேண்டியது அவசியம். இது இயேசு கிறிஸ்து பூமியிலே மனிதனாய் வாழ்கிற போது சொன்ன விஷயம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. உண்மையிலே இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வந்த போது தன்னுடைய தெய்வீக மகிமையெல்லாம் அடக்கி கொண்டுதான் இந்த உலகத்துக்கு வந்தார். தெய்வத்துவத்தை விட்டு விட்டு வரவில்லை. தேவனாக இந்த பூமியில வந்தாலும் கூட நம்மை போல மனிதனாக இருந்தார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவேதான் அவர் நம்மை போல தூங்குகிறவராய் காணப்படுகிறார், நம்மை போல பசி அடைகிறவராகவும் தாகம் உள்ளவராய் காணப்படுகிறதாய் வேதம் அவரை சுட்டி காமிக்கிறது. அவருடைய மகிமையை விட்டு விட்டு பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்துல அவர் எப்படி தெய்வத்துவத்திலிருந்து இறங்கி வந்தார் என்பதை அடிமையின் ரூபம் எடுத்து வந்தார் என்று சொல்லப்படுகிறது. அவருக்கு ஒரு வித்தியாசம் காணப்படவில்லை. ஆகவேதான் யோவான் சுவிசேஷத்தை எழுதிய நபர் யோவான் ஒரு நிருபத்தை எழுதுகிற போது ஒன்று யோவான் நிருபத்துல ஒன்றாவது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்கிறார். என்ன சொல்கிறார்? நாங்கள் அவரை கண்ணார கண்டோம், அவரோடு கூட நாங்கள் இருந்தோம், அவரை தொட்டு பார்த்தோம், நோக்கி பார்த்தோம் என்று சொல்கிறார். ஆக இவ்வளவு ஐக்கியமாய் இருந்ததான அதே யோவான் வெளிப்படுத்தின சுவிசேஷ புத்தகத்தை எழுதுகிற போது, வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்துல அவர் ஒன்றாம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு அவருக்கு தரிசனமாகிற போது வேதத்துல எப்படி சொல்லப்படுகிறது? யோவான் அவருடைய பாதத்துல செத்தவனை போல விழுந்தார் என்று. காரணம் தேவ மகிமை. தேவ மகிமையை முழுமையாய் பார்க்கிற போது அவனால் நிற்க முடியவில்லை. ஆனால் அதே சமயத்துல பூமியில வாழ்ந்த போது அவரை நோக்கி பார்த்தார்கள், தொட்டு பார்த்தார்கள், அவரோடு கூட ஐக்கியமாயிருந்தார்கள். இதுதான் உண்மை.
தேவன் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து மனிதனாய் வந்த போது தன்னுடைய மனித நிலைமையில அநேக கிரியைகள் மனிதர்களோடு ஒத்து போகிற வண்ணமாய் இருந்தபடினாலே அவரை பூரணமாய் மனிதர்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அவர் எப்படிப்பட்டவராய் இருந்தார் என்பதை அவருடைய கிரியையின் மூலமாகத்தான் அவர் வெளிப்படுத்தினார் ஒழிய பார்த்த உடனே இவர் தேவன் என்பதை அறிந்து கொள்ளும் வண்ணமாக அவர் பூமியிலே இருக்கவில்லை. ஆகவே தான் அவர் பூமியிலே இருந்தபடியினால் தான் அவர் என்ன சொல்கிறார், என்னை பார்க்கிற போது உங்களால் முழுமையாக அறிந்து கொள்ள முடியாது என்பதனால், எனக்கு விரோதமாய் ஒருவன் என்னை சரியாக அறிந்து கொள்ள முடியாதபடினால் எனக்கு விரோதமாய் ஒருவன் பேசினால் அவனுடைய பாவம் மன்னிக்கப்படும். ஆனால் நான் பரிசுத்த ஆவியின் கிரியையினாலே செய்கிறேன், இதற்கு பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் ஒருவன் பேசினால் அந்த பாவம் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படாது என்று சொன்னார். அதாவது இயேசு கிறிஸ்து பூமியில் இருக்கிற போது அவரை மனிதர்களால் முழுமையாக அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அவர் மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு அவருடைய வல்லமை முழுவதும் நிரூபிக்கப்பட்டு விட்டது. ஆகவே இன்றைக்கு நாம் இயேசு கிறிஸ்து விரோதமாய் பேசுவது இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படாத பாவமாக தான் காணப்படுகிறது. ஆனால் அன்றைக்கு அவர் பூமியிலே வாழ்ந்த போது அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில ஒரு சாதாரண மனிதனை போல இருந்தபடினாலே அவர்களால் புரிந்து கொள்ள முடியாதபடினால் தான் அந்த சூழ்நிலையில அவருக்கு எதிராக பேசுகிறதான பாவம் மன்னிக்கப்படும் என்று சொன்னார். உண்மைதான். அவரோடு கூட உடன் பிறந்ததான உடன் சகோதரர்கள் அநேகர் அவரை விசுவாசிக்கவில்லை. யோவான் சுவிசேஷம் ஏழாவது அதிகாரத்துல நீங்கள் வாசிக்கிற போது இந்த சம்பவத்தை அறிந்து கொள்ளலாம். ஆனால் அவர் மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு அவருடைய உடன்பிறப்புகள் அவரை ஏற்றுக்கொண்டார்கள். அவர் தேவன் என்பதை அறிந்து கொண்டார். காரணம், தன்னோடு கூட தன்னுடைய அண்ணன் இயேசு கிறிஸ்து அவருடைய மூத்த சகோதரராக இருக்கிறார். தன்னுடைய அண்ணன் நம்மை போல சாப்பிடுகிறவனா, நம்முடைய வீட்டிலே வளர்ந்தவனாயிருந்தான். இவனை போல் தெய்வம் என்றும் மேசியா என்றும் எப்படி அறிந்து கொள்வது என்பது அவர்களுக்கு புரியாத காரியமாயிருந்தது. ஆகவே ஒரு முறை இவர் அவருக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது என்று சொன்னார்கள். ஒரு முறை அவருக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களாக கூட காணப்பட்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு அவருடைய சீடர் சாரி அவருடைய சகோதரர்கள் அவரை ஏற்றுக்கொண்டவர்களாய் மாறினார்கள். ஆகவே இன்றைக்கு இன்றைக்கு நாம் இயேசு கிறிஸ்துவை நிராகரிப்பது என்பது மன்னிக்க முடியாத பாவம் தான். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த சூழ்நிலையில அவர் சொன்ன விஷயமாய்த்தான் இது காணப்படுகிறது. இப்படிப்பட்டதாக இன்றைக்கு என்ன நடக்கிறது என்றால், இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து அவருடைய மகிமை பூரணமாய் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒருவன் இயேசு கிறிஸ்துவை நிராகரித்தோ இயேசு கிறிஸ்துக்கு விரோதமாய் பேசுவானால் அவனுடைய நிலைமையை பற்றி ஒன்று யோவான் ஒன்று யோவானிலே ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினாறு பதினேழாவது வசனத்துல விவரிக்கப்படுகிறது.
ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினாறு பதினேழு.
மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவன், அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார்.
ம் ம் ம்
யாருக்கென்றால் மரணத்துக்கு ஏது அல்லாத பாவத்தை செய்தவர்களுக்கே. மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு, அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன்.
ம் ம்
நீதி எல்லாம் பாவம்தான் என்றாலும் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவமும் உண்டு.
இந்த மரணத்துக்கு ஏதுவான பாவம் என்றால் என்ன என்பதை குறித்து விரிவாக ஒரு வேத பாட செய்தி வெளியிட்டிருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்படுபவர்கள் எங்களை தொடர்பு கொண்டு அதை பெற்றுக் கொள்ளலாம். ஆக இந்த இடத்துல மரணத்துக்கு ஏதுவான பாவம் என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நிராகரிப்பதையே குறிக்கிறது. இன்றைக்கு உயிர்த்தெழுந்த நிலைமையில இயேசு கிறிஸ்துவை ஒருவர் நிராகரிக்கிற போது, இயேசு கிறிஸ்து எனக்கு வேண்டாம் என்று நிராகரிக்கிற போது அவருடைய பாவம் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படுவது கிடையாது. உண்மையில இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான அந்த பாவத்தை நாம் பண்ண முடியுமா என்று சொன்னால், இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை நிராகரிப்பதுதான் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான பாவம். அன்றைக்கு இயேசு கிறிஸ்து செய்த அந்த கிரியை நிராகரித்தார். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை நிராகரிப்பதுதான் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான பாவம். யோவான் சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரத்தை யோவான் சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம். யோவான் சுவிசேஷம் ம்
பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும்போது
ம் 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 சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் வரும்போது
அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார்.
அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் தன்னை பற்றி அல்ல, இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் இந்த உலகத்திலே சாட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆக இன்றைக்கு நான் பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிறேன், ஆவியானவர் என்னோடு என் மூலமாக இருந்து கிரியை செய்கிறார் என்று சொல்லுவோமானால் அவர் இயேசு கிறிஸ்துவையே வெளிப்படுத்துகிறார். பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் சொல்லுகிறவராய் காணப்படுகிறார். இதே சத்தியத்தை பதினாறாவது அதிகாரத்திலையும் சரி, யோவான் சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களை வாசிக்கலாம்.
அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார்.
ம் ம் ம்
பிதாவினுடையவைகள் யாவும் என்னுடையவைகள், அதனாலே அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன்.
ம் அவர் என்ன செய்கிறாராம்? என்னுடையது எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதனால் என்னை மகிமைப்படுத்துவார். என்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி காண்பிக்கிறவராயிருக்கிறார். அவர் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானுடைய கிரியைக்கு விரோதமாய் செயல்படுதல், அல்லது பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான பாவத்தை நாம் செய்ய முடியுமா என்றால், அன்றைய சந்தர்ப்பத்துல பரிசேயர்கள் செய்த அந்த பாவத்தை செய்ய முடியாது. ஏன்னா இன்றைக்கு இயேசு கிறிஸ்து பூமியிலே வந்து அற்புதங்களை செய்து கொண்டிருப்பதில்லை. அவர் மனிதனாய் வந்து செய்யவில்லை. அவருடைய தேவனுடைய ஜனங்கள் தான், தேவனுடைய பிள்ளைகள் தான் செய்தார்கள். ஆனா இன்றைக்கு ஒன்று செய்யலாம். என்னவென்றால், இயேசு கிறிஸ்து எனக்கு வேண்டாம், இந்த பரிசுத்த ஆவியானவர் எழுதி கொடுத்ததான இந்த இந்த சத்திய வேதம் எனக்கு வேண்டாம், இந்த வேத வசனங்கள் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை, இந்த வேத வசனம் சொல்வதான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு வேண்டாம் என்று நிராகரிக்கிற போது அதுவே பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான பாவம். அந்த பாவம் இன்றைக்கு இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி மன்னிக்கப்படாத பாவமாய்த்தான் காணப்படுகிறது. ஆகவே பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான பாவத்தை இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் மன்னிக்க முடியாதா என்று சொன்னார். இயேசு கிறிஸ்துவை நிராகரிக்கிற பாவம், இயேசு கிறிஸ்துவே எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறவன் எப்படி இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் என்னுடைய பாவத்தை மன்னிக்கும் என்று செபிக்க முடியும்? அது மாத்திரமல்ல, அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரை விட தாழ்வானவரா என்றதான ஒரு கேள்வி கேட்டோம் அல்லவா? அதை நாம் பார்த்தோம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த போது தம்முடைய வல்லமை அவர் குறைத்த வண்ணமாக, தம்முடைய வல்லமை தன்னுடைய மகிமையை முழுமையாக வெளிப்படுத்த வெளிப்படுத்தாத வண்ணமாக இருந்து பேசிய நிலைமையை அவருடைய தெய்வீகத்தோடு கூட ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. ஆனா இன்றைக்கு உயிர்த்தெழுந்த மகிமை அடைந்த நிலையில பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக பேசுவது என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு விரோதமாக பேசுகிற பாவமாவே காணப்படுகிறது. அந்த பாவம் மன்னிக்கப்படாது என்பதை வேதம் தெளிவாய் சொல்கிறதை யோவான் சுவிசேஷம் யோவான் சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான்.
உம் அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை என்னுடைய பாவத்திற்காக அவர் மரித்திருக்கிறார், எனக்காக அவர் சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்திருக்கிறார் என்பதை ஒருவன் விசுவாசிக்கிற போது அவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை, அவனுக்கு நரகம் இல்லை, அவன் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்கிறான். அவன் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கிறான். அவன் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்கிற மனுஷனாக இருக்கிறான். அதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான்,
விசுவாசியாதவனோ
விசுவாசியாதவனோ
தேவனுடைய ஒரே பேறான குமாரனுடைய நாமத்தில்
தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில்
விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால்
விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால்
அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று.
அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று. பாருங்களேன், வேத வசனம் என்ன சொல்றதுன்னா, அவன் இனிமேதான் தண்டனை அடைய போகிறான் என்று அல்ல, அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று என்று முடிந்து விட்டது.
உண்மையதுதான் பிரியமானவர்களே. இன்றைக்கு இருக்கிறதான ஒரே வழி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறவன் நித்திய ஜீவனை பெறுகிறான். இயேசு கிறிஸ்துவை மகிமை அடைந்த நிலையில் இன்றைக்கு இருக்கிறதான எனக்காக இயேசு கிறிஸ்து மரித்தார், என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார் என்பதை மனம் திரும்பி அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று. ஆக இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான பாவம் என்பது இயேசு கிறிஸ்துவை நிராகரிப்பதுதான். ஆனால் அன்றைக்கு பரிசேயர்கள் இயேசு கிறிஸ்துவுடைய கிரியையை ஏற்றுக்கொள்ளாதான் பரிசுத்த ஆவியானவர் விரோதமான பாவமாக இருக்கிறது. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறதான நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள்? இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இலவசமாய் கொடுக்கிறதான இந்த ரட்சிப்பை ஏற்று தேவனுடைய பிள்ளைகளாய் மாறி இருக்கிறீர்களா? அல்லது எனக்கு இயேசு கிறிஸ்து வேண்டாம், தேவனுடைய ராஜ்யம் எனக்கு வேண்டாம் என்று அவரை நிராகரித்து பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான பாவத்தை அன்றைய பரிசேயர்கள் செய்தது போல இன்றைக்கு மரணத்துக்கு ஏதுவான பாவமாகிய இயேசு கிறிஸ்துவை நிராகரிக்கிறதான பாவத்தை செய்து நீங்கள் நித்திய காலமாய் நரக வேதனை அடைய போகிறீர்களா? சிந்தித்து பார்க்க. ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் தேவனை ஏற்றுக்கொள்ளாதவர்களாய் இருப்பீர்களாய் இன்றைக்கே உங்களுடைய வாழ்க்கையை மனம் திரும்பி தேவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து அவருக்கு பயபக்தியோடு கூட அவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து அவரை சொந்த ரட்சகராய் இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய வாழ்க்கையில சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். ஆக இன்றைக்கு ஒரு பரிசுத்த ஆவியானவர் விரோதமாய் செய்கிறதான பாவம் என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை எனக்கு வேண்டாம் என்று நிராகரிப்பதே பரிசுத்த ஆவியான விரோதமான பாவமாய் காணப்படுகிறது. ஜெபம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய சத்திய வசனத்தை எங்களுடைய சொந்த மொழியில நீர் எங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக பரலோகத்திலிருந்து மனுஷனாய் இறங்கி வந்து ஆண்டவரே எங்களுடைய ஒவ்வொருவருடைய பாவங்களுக்காக உம்முடைய சிலுவையில மரித்திருக்கிற ரத்தம் சிந்திருக்கிற ஆண்டவரே, அதை நாங்கள் உணர்ந்து எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவரே ஒப்பு கொடுத்து நாங்கள் பாவிகள் என்பதை ஏற்றுக்கொண்டு ராஜா உம்முடைய பிள்ளைகளாய் எங்களை மாற்றி வைத்திருக்கிற தயவுக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் ஆண்டவரே ஒருவேளை உம்மை அறியாத பிள்ளைகளாய் இருப்பார்களாக, இன்னும் உம்முடைய தேவனுடைய பிள்ளைகளாய் மாறாதவர்களாய் இருப்பார்களாக ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஆவியானவர் விரோதமான பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அவர்கள் ஆண்டவரே மனம் திரும்பி இயேசு கிறிஸ்து எனக்கு தேவை, தேவனுடைய ராஜ்யம் எனக்கு தேவை, பரலோக ராஜ்யம் எனக்கு அவசியம் என்பதை உணர்ந்தவர்களாய் உம்மை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
அது மாத்திரமல்ல ஆண்டவரே, இனி வரும் நாட்களிலும் நாங்கள் உம்முடைய திருவசனத்துக்கு எங்களுடைய ஜீவியத்திலே உண்மையுள்ளவர்களாய், எங்களுடைய எங்களுடைய வாழ்க்கையில அதற்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்களாய் வேத வசனத்தை பகுத்து அறிந்து கொள்வதற்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இன்றைய நாளில் கூட ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான பாவம் என்றால் என்ன என்பதை சரியான விதத்துல அறிந்து கொள்வதற்கு எங்களுக்கு உதவி செய்து அதற்காக நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காரியங்களை எல்லாம் நீரே அவர்களுக்கு போதித்தருளும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.